போலி பாஸ்போர்ட் மூலம் துபாய் வந்த முன்னூற்றி அறுபத்தாறு வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி விமான நிலையத்தை சுமூகமாகவும் எளிதாகவும் மாற்றுவதற்கு பல யுக்திகளை துபாய் சர்வதேச விமான நிலையம் பயன்படுத்தி வருவதோடு மட்டுமல்லாமல் பயணிகளின் ஆவணங்களை சோதனை செய்வதிலும் கடுமையான விதிமுறைகளை பின்பற்றி வருகிறது. பயணத்தடை உள்ளிட்ட ஒரு சில சிக்கல்கள் கொண்டவர்களை கண்டறிவதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் பல நூற்றுக்கணக்கான போலி பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களையும் துபாய் விமான நிலையம் பிடித்து கைது செய்து வருகிறது. அந்த வரிசையில் ஜனவரி ஒன்று முதல் மார்ச் வரை துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் உள்வரும் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் போலி பாஸ்போர்ட்களை வைத்திருந்ததாக துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ கூறியுள்ளது. இது குறித்து ஜிடிஆர்எஃப்ஏ வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் முன்னூற்றி அறுபத்தாறு நபர்கள் போலி பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி பிடிபட்டுள்ளார்கள் என்றும், இதேபோன்று கடந்த ஆண்டும் இதே காலகட்டத்தில் முன்னூற்றி ஐம்பத்தைந்து பேர் போலி பாஸ்போர்ட்டுடன் பிடிபட்டு கைது செய்துள்ளதாக ஜிடிஆர்எஃப்ஏ கூறியுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு மட்டும் மொத்தம் பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தேழு ஆவணங்கள் ஆய்வு செய்ததில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆவணங்கள் போலியானவை என கண்டறியப்பட்டுள்ளது. துபாய் விமான நிலைய பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டில் உள்ள ஒவ்வொரு கவுண்டரிலும் ரெட்ரோ செக் எனப்படும் மேம்பட்ட இயந்திரம் பொருத்தப்பட்டுள்ளது. இது சந்தேகத்திற்குரிய போலி பாஸ்போர்ட்களை ஆராய உதவும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.